ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy பார்த்தீங்கன்னா tvk சார்பில் தமிழகம் முழுக்க பண்ண இருக்கிற சுற்றுப்பயணத்தை அடுத்த மாதம் தொடங்க இருக்காரு. அது சம்பந்தமா tvk நிர்வாகிகளுடன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இன்னைக்கு பனையூர்ல ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து தான் இந்த சுற்றுப்பயணம் தொடங்க இருக்கு. ஸோ அதனால டெல்டா மற்றும் கொங்கு மண்டல மாவட்ட செயலாளர்களுடன் தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடக்குது. அண்ட் பெரியார் அவர்களோட பர்த்டே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் தான் வருது. ஸோ பெரியார் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள்ல முக்கியமான ஒரு நபர். ஸோ மேபி அவரோட பிறந்த நாள்லயே இந்த ஒரு சுற்றுப்பயணம் தொடங்கலாம். ஆர் அந்த டைம்ல தான் பெரியார் அவர்களோட புக்கு ஒன்று thalapathy லான்ச் பண்ண இருக்காரு. ஸோ அதனால எந்த டேட்ல சுற்றுப்பயணத்தை தொடங்குறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் tvk மாநாடு வெற்றிகரமாக முடிஞ்சு இப்போதான் அதை பத்தின டாக்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஸோ உடனே இமீடியட்டா சுற்றுப்பயணம் பற்றிய தகவல்கள் வர்றது நல்ல விஷயம். ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் தான் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் back to back political events பண்ணிக்கிட்டே இருக்கணும். அண்ட் ஒரு பக்கம் தளபதியோட மாநாடு செல்ஃபி வீடியோ நிறைய ரெக்கார்ட்ஸ் வச்சிட்டு இருக்கு. அதாவது சவுத் இந்தியாவிலிருந்து அதிக வியூஸ் வாங்கின ஒரு வீடியோவா இந்த ஒரு வீடியோ மாறி இருக்கு. ரைட் now video பதினாலு மில்லியன் வியூஸை தாண்டி போயிட்டு இருக்கு. வழக்கம் போல இந்த வியூஸுமே பிஆர் ப்ரொமோஷன் கதறிட்டு இருக்காங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் அவர்களோட ஒரு வீடியோ தான் அதிகபட்ச வியூஸ்ல இருந்துச்சு. அதாவது அமரன் காஸ்டியூம்லேயே போயிட்டு அவரோட ஒய்ஃபை சர்ப்ரைஸ் பண்ற அந்த ஒரு வீடியோ நூத்தி இருபத்தி ஏழு மில்லியன் வியூஸ் வாங்கியிருந்துச்சு. ஸோ தம்பி தம்பி தான், அண்ணன் அண்ணன் தான்ற மாதிரி thalapathy அதை பீட் பண்ணியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அடிக்கடி thalapathy இன்ஸ்டாவில் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டால் நல்லா இருக்கும். ஓகே, இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.